கீழ்வானம் வெள்ளன் தெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பிள்ளாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாயை பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாரென்றாய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருப்பாவையோட 8வது பாடல். இந்த பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த காலை பொழுதை விவரிச்சு விவரிச்சு எழுதியிருப்பாங்க. இங்க பார்த்தீங்களா, காலை புலந்துடுச்சு, ஒளி விளக்கெல்லாம் வச்சுட்டாங்க, எருமை மேய வந்திருக்கு, மேய்ச்சலுக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பொதுவா கார்த்திகை மாசத்துக்கு அப்புறம் மார்கழி மாசம். கார்த்திகை மாசம் என்ன சொல்லுவாங்கன்னா நைட்டு சாயங்காலம் ஆனவுடனே வாச தூத்து தொளிச்சு கோலம் போட்டு வாசல்ல ஒரு விளக்கு வைமா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மார்கழி மாசம் வந்தா என்ன சொல்லுவாங்கன்னா காலம்பரை எந்திரிச்சு வாச தூத்து தொளிச்சு கோலம் போட்டு காலையில விளக்கு வைக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கார்த்திகை மாசம் சீக்கிரமா அடைஞ்சிருமா, அதாவது சீக்கிரமா இருட்டாயிருமா. அதனால வழிப்போக்கர்களுக்கு வழி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வாசல்ல விளக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. மார்கழி மாசம் என்னன்னா லேட்டா தாமதமா தான் காலையில விடியுமா, அதனால காலையில விளக்கு வைக்க சொல்லுவாங்க. அப்ப இந்த விடிஞ்சதே தெரியாம நிறைய பேர் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க ஆண்டாள் நாச்சியாரோட தோழிகள்லாம். ஏன்னா அப்ப தெரியாதுல, தாமதமா தானே விடியல் வரும், தாமதமா தான் அந்த வெளிச்சம் வருங்கிறதுனால ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த வெளிச்சத்தை உணர்த்துறதுக்காக இங்க பத்தியா இப்படியெல்லாம் விடியல் வந்திருக்கு அப்படின்னு வரிசையா சொல்றாங்க. அதுல ஒரு முக்கியமான பாடல் இது. கீழ்வானம் வெள்ளையாயிருச்சு பத்தியா, இப்பந்தான் சூரியன் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எருமை சிறு வீடுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த காலத்துல எருமையை பனிப்புல் மேய விடணும், பனிப்புல் மேய்ச்சல் இருந்தா எருமை நல்ல பால் கறக்கும் அப்படிங்கிறதுனால காலம்பரை எருமையை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்களாம். அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிறு வீடுன்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டாள் நாச்சியார் அவங்க தோழிட்ட சொல்றாங்க, எங்க பத்தியா காலையில விடிஞ்சிருச்சு, எருமை சிறு வீட்டுக்கு வந்துருச்சு, புல் மேயறதுக்காக மேய்ச்சலுக்காக வந்துருச்சு, அவ்வளோ விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய பிள்ளைங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. போறவங்களையும் நிப்பாட்டி இரு, இந்த தோழியை கூட்டிட்டு போவோம்னு வந்து உன் வாசல்ல நிக்கிறோம், நின்னு உன்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ இன்னும் தூங்கிக்கிட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளாய் எழுந்துராய் அப்படின்னு கெஞ்சி கொஞ்சி கூப்பிடுறாங்க ஆண்டாள் நாச்சியார். தயவு செஞ்சு எந்திக்க மாட்டியா நீ? அந்த மாவாயை பிளந்தானை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஒரு அசுரன் வந்து இவரை கொல்ல வராங்க. அந்த அசுரனை வாயை பிளந்தே கண்ணன் கொன்னுட்டாராம். அவரை தான் மாவாயை பிளந்தானைன்னு சொல்லிட்டு மல்லரை மாட்டியன்னு சொல்றாங்க. மல்லரை மாட்டிய அப்படின்னா கம்சன் கண்ணனை கொல்றதுக்காக நிறைய வீரர்கள், வீரர்கள் தான் மல்லர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெரிய ஆஜானுபாகுவான வீரர்களையும் அனுப்புனாங்களாம். அவங்களெல்லாம் அடிச்சு துவம்சம் செஞ்சுட்டாராம் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணனை, அந்த தேவாதி தேவனை நம்ம நேர போய் சந்திச்சு வணக்கம் சொல்லி சேவிச்சோம்னா, வணங்கணும் அப்படின்னா, நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு நல்ல பெரும் அருளை அந்த கண்ணன் நமக்கு தருவான். ஆண்டாளம்மா சொன்ன அந்த அருள் நமக்கும் கிடைக்கட்டும்.